வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு சிறந்த பள்ளி. பள்ளியில் மாணவர்கள் நிறைய பேர் படிச்சிருந்தாங்க. ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற கிளாஸில் ஒரு டீச்சர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிளாஸ் எடுத்து டெஸ்ட் வச்சாங்க. டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டு வச்சு டெஸ்ட் பேப்பரை திருத்தி கொடுத்தாங்க. அதில் ஒரு மாணவர் அங்கேருந்து வந்தார். மேடம் மேடம் எனக்கு முப்பத்தி மூணு மார்க் தான் இருக்குது, ஒரு ரெண்டு மார்க் போட்டு போட்டால் நான் பாஸ் ஆகிடுவேன் அப்படின்னு கெஞ்சினார். உடனே அந்த அம்மா, என்னடா உனக்கு அந்த முப்பத்தி மூணு மார்க் போட்டதே அதிகம், நான் போடுற ஆக்சுவல் மார்க் இருபது தான், உனக்கு முப்பத்தி மூணு மார்க் போட்டதே அதிகம்னு சொல்லி திட்டி போடானுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் இன்னொரு பொண்ணு வருவாங்க. பொண்ணு வந்து அவங்களுக்கு வந்து எண்பத்தி ஆறு மார்க் போட்டிருக்கோம். மேடம் மேடம் இந்த ஒரு இதை காமிச்சு இந்த க கேள்வியை திருத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இன்னும் உடனே அவங்க பார்த்து வந்து பா வாங்கி பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் த திருத்தல் தான் சரி கொண்டான்ட்டு பத்து இதை டிக் பண்ணி அந்த கேள்விக்கு பத்து மார்க்கு போட்டு இப்போ தொண்ணூத்தாறு மார்க் ஆகிடும். தொண்ணூத்தாறு மார்க் ஆனதும் அப்புறம் அந்த பொண்ணு போய் பார்ப்பாங்க. மறுபடியும் இது பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துல வந்து இது பண்ணுவாங்க. மேடம் மேடம் இன்னும் இது இந்த கொஷினுக்கு ஒரு ரெண்டு மார்க் போடணும் மேடம் அப்படின்னுவாங்க. சரி, நான் அதையும் பார்ப்பாங்க. ஆமாம் ஆமாம் சரி சரி அப்படின்ட்டு இன்னும் ரெண்டு மார்க் போடுவாங்க. மறுபடியும் அந்த பொண்ணு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டாங்க இல்லையா, அதை போகலாம் இல்லையா, அவங்க மறுபடியும் ஆன்சர் பேப்பரை திருப்பி திருப்பி பார்த்துருந்தாங்க. அதுக்குள்ளே அந்த பையன் வந்து, மேடம் மேடம் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பத்து மார்க் போட்டிங்க, அப்புறம் ஒரு ரெண்டு மார்க் போட்டேன், பன்னெண்டு மார்க் போட்டிங்க, எனக்கு ஒரு ரெண்டு மார்க் போடுங்க மேடம், நான் பாஸ் ஆகிடுவேன், ஹெட் மாஸ்டர் என்னை திட்ட மாட்டார், என்ன எங்கள் அப்பாவெல்லாம் கூப்பிட மாட்டார் அப்படின்ட்டு சொல்ல சொல்லுவான் அந்த பையன். அவங்க அதெல்லாம் கிடையாது போடான்னுவாங்க. மறுபடியும் இந்த பொண்ணு ஏற்கனவே கொடுத்தாங்க இல்லையா, இப்போ தொண்ணூத்தெட்டு மார்க்கு, அப்புறம் வேறு ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு, மேடம் மேடம் இங்கே ஒரு மார்க்கு இங்கே ஒரு மார்க் போட்டிங்கன்னா நூறு மார்க் ஆகிடும் மேடம் அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. உடனே அந்த மேடம் இவங்க வந்து டீச்சர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. நீ என்ன இவ்வளோ தூரம் உனக்கு போட்டால் ஒரு நியாயம் இருந்தது, அதுக்கு மார்க்கை போட்டேன், நீ மறுபடியும் மறுபடியும் மார்க் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ட்டு அந்த பொண்ணை திட்டிட்டு, உங்களுக்குலாம் எவ்வளோ போட்டாலும் திப் இது திருப்தி வராதுன்ட்டு உடனே எரிச்சலான மேடம் வந்து அந்த பையனை கூப்பிட்டு கொண்டுடா அவன் பேப்பரை, நீ ஒரு ரெண்டு மார்க் தான் கேட்டான், அந்த ரெண்டு மார்க் நான் போட்டிருந்தா நீ என்ன ச வாழ்த்திருப்பேன்ட்டு உடனே ரெண்டு மார்க் போட்டுறாங்க. அவன் ரொம்ப ஹாப்பியாக போயிடுறான். இந்த பொண்ணுக்கு பன்னெண்டு மார்க்கு போட்டும் அவங்க சந்தோஷமாக இல்லை, ஒரு கோ வருத்தமாக அழுதுன்னு உட்காந்துன்னு இருக்காங்க. அதுதான் வாழ்க்கையில் திருப்தி என்பது அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஒரு தொ முப்பத்தஞ்சு மூணு மார்க் வாங்கினா ரெண்டு மார்க் போட்டு முப்பத்தஞ்சு வாங்கினா அவன் பரம சந்தோஷம் ஆகிடுறான். தொ எண்பத்தி ஆறு மார்க் வாங்கின பொண்ணு தொண்ணூற்றி ஆறு ஆகி தொண்ணூற்றி எட்டு ஆகிட்டு தொண்ணூற்றி எட்டு வாங்கி அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை, இன்னும் ரெண்டு மார்க் போச்சே ரெண்டு மார்க் போச்சேன்னு இல்லாததை தேடி நினச்சிட்டு இருக்காங்க. கிடைச்ச ஒரு ரெண்டு போதும்னு அவன் சந்தோஷமாக இருக்கான். அது சந்தோஷம் என்பது அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்தது, மார்க்கை பொறுத்ததெல்லாம் இல்லை, மனநிலையை பொறுத்தது. தொண்ணூத்தெட்டு எங்கே முப்பத்தஞ்சு எங்கே எவ்வளோ அவங்க மனநிலை தொண்ணூத்தெட்டு வாங்கி அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை, முப்பத்தஞ்சு வாங்குறதும் பரம சந்தோஷமாகி அந்த மே டீச்சரை ரொம்ப பாராட்டுவாங்க. அதனால் வாழ்க்கையில் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.